நிசித கால பூஜைக்கான நேரம் பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று அதிகாலை பன்னிரெண்டு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை. நிசித காலம் என்றால் என்ன? நிசித காலம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்மீக நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரம் வழக்கமாக நடுநிசி மத்தியம காலம், அதாவது நள்ளிரவு என்று குறிப்பிடப்படும். குறிப்பாக maha Shivaratri போன்ற நிகழ்வுகளில் இது சிவபெருமானை வழிபட மிகவும் முக்கியமான நேரமாக கருதப்படுகிறது. எதற்காக இந்த விசேஷமான நேரம்? ஒன்று, சிவ பூஜைக்காக சிறந்த நேரம். சிவபெருமானின் முழு அருள் கிடைக்கும் நேரம். இரண்டு, நட்சத்திரம் மற்றும் கிரகநிலை சார்ந்த விசேஷம். இந்த நேரம் பூமிக்கு தேவையான நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கும். இந்த நேரத்தில் தியானம், மந்திர ஜபம், அபிஷேக பூஜை ஆகியவற்றுக்கு மிகவும் உகந்தது. இதை எப்படி அனுசரிக்க வேண்டும்? ஓம் நமச்சிவாய மந்திரம் தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். பால், தேன், பஞ்சாமிர்தம், திருநீறு முதலியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். மனதின் உள்ளார்ந்த ஆசைகளை அடைய பிரார்த்தனை செய்யவும். விரதம் இருந்து சிவனை தியானிக்கவும். மெய் சிலிர்க்க வைக்கும் ஆன்மீக அனுபவம் கிடைக்கும். யார் இந்த நேரத்தில் பூஜை செய்யலாம்? சிவனை கொண்டாடும் பக்தர்கள், ஆன்மீகத்தில் முன்னேற விரும்புவோர், தார்மீக தோஷங்களை தீர்க்க விரும்புவோர், வாழ்வில் நல்ல செய்தியை எதிர்பார்ப்பவர்கள். பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று நடக்கும் நிசிதகால பூஜை சிறப்பம்சங்களை விளக்கமாக பார்ப்பது உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு முக்கியமாகும். இதனை முழுமையாக அனுபவித்து பரிபூரண அனுகிரகம் பெறுங்கள்.